அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய முயற்சிகள் பண்ணியும் சிலருக்கு சில விஷயங்கள் நமக்கு வந்து அது நடக்காமே போயிருக்கலாம். நம்ம நிறைய ஆசைப்பட்டிருப்போம், இந்த ஒரு விஷயம் நடந்தால் நமக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் இது எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட நமக்கு நிறைவேறாத பல லட்சியங்களை, பல ஆசைகளை நடத்தி தருகின்ற அற்புதமான ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய சேனல் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இந்த நேரத்தை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு இது மாதிரி நடக்காத விஷயத்தை கூட கடவுளுடைய அருளால் நமக்கு வந்து அதை நடத்தி தரக்கூடிய இந்த நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் தவறவே விடக்கூடாதுங்க. இந்த முறை அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு எப்போ வருது, அந்த சூக்ஷ்மமான நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாங்கிற அற்புதமான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருக்குமே ஜோதிட ரீதியாக இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் தெரியும். ஆனால் இருபத்தி எட்டாவதாக உள்ள ஒரு நட்சத்திரம் சூக்ஷ்மமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது நமக்கு உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நடுவில் உள்ளக்கூடிய நட்சத்திரங்க. இது மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் இரண்டாவது பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். பிரம்ம ஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு அப்படின்னு மகாபாரதத்தில் இதிகாசத்தில் இந்த நட்சத்திரத்துடைய பெருமைகளே சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து சில விஷயங்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள் வழி நம்ம சொல்லுவோம், இல்லை நம்முடைய புராணத்தின் படி சொல்லுவோம். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரமானது நமக்கு மகாபாரதத்திலேயே வந்து நமக்கு இந்த நட்சத்திரத்தை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தான் இந்த சூக்ஷ்மமான நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், ஏன் தெய்வங்கள் கூட தங்களுக்கு நடக்காத விஷயங்களை கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களுடைய விஷயங்களை வந்து சாதிக்க வச்சுருக்காங்க. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்கிறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்தில் போரை தொடங்கினா அவங்க வெற்றி பெற முடியும் அப்படின்னு நேரத்தை குறித்து கொடுக்க சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர் சகாதேவன் தன்னுடைய எதிரிகளாக இருந்தாலும் உண்மையை மறைக்காமல் அவங்க வெற்றி பெறக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் தோன்றக்கூடிய நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்புனாராம். இதை பார்த்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திர நேரத்தில் யார் ஒருத்தங்க நம்ம வந்து பாசிட்டிவாக நீங்கள் நினச்சாலும் சரி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நம்ம அடுத்தவங்க அழியணும் அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினச்சாலுமே அந்த ஒரு விஷயம் அப்படியே நடந்துடும். அதனால் அவங்க அந்த நேரத்தில் போரை வந்து தொடங்கினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகில் மறைத்து வைத்து கொண்டாராம். அடுத்த நாள் போர் தொடங்குறப்ப இந்த நட்சத்திரத்தினுடைய பலன் வந்து இல்லாமல் போனதுனால கௌரவர்கள் வந்து போரில் தோற்று போயிட்டாங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திருப்பி எல்லா தேவர்களும் வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நட்சத்திரத்தை திருப்பி அதோட இடத்துல வைக்கிறதுக்கு வேண்டுதல் வச்சாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் மனுஷங்க நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. அதனால் அபிஜித் நட்சத்திரத்தில் வந்து அதனுடைய அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அதனுடைய அதனுடைய பலன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரிசல்ட்டு ரொம்ப ஒரு அதீத ஒரு சக்தி கொண்டதாக இருக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகளுக்கு தீங்குகளுக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்தை வந்து அவர் மறைத்தே வச்சுட்டாராம். அதனால தான் திருப்பி திருப்பி தேவர்கள் மன்றாடி கேட்டதுனால தான் நமக்கு டெய்லி வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம்ங்கிறது நமக்கு குறித்து கொடுத்துருக்காங்க. இந்த நேரம் நமக்கு டெய்லி வருங்க. அதாவது பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னிரெண்டே கால் மணி வரைக்கும் உள்ள நேரம். இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதல்கள் நீங்கள் என்ன வச்சாலுமே பலிக்கும். நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு அரை மணி நேரம் உங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அப்படி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மட்டுமே வானத்திலே தோன்றுமாறு அருள் செஞ்சிட்டார். ஆனால் நமக்கு இப்படி மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நேரம் வெறும் இருபத்தி நான்கு நிமிஷங்கள் மட்டுமே இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அந்த இருபத்தி நாலு நிமிஷம் ரொம்ப ரொம்ப ச சக்தி வாய்ந்த சூக்ஷ்மமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் அதாவது நமக்கு விதி இதுதான் எழுதியிருக்காங்க, இது நமக்கு கிடைக்காது, நமக்கு சில விஷயங்கள் நடக்காது அப்படின்னு இருந்தால் கூட நம்ம இறை அருளால் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து க கிருஷ்ணர்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சாலே போதும், கண்டிப்பாக பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் நீங்கள் திருக்கண்ணனபுரம் அப்படிங்கிற ஊர், அதாவது இந்த இடத்துல தான் கிருஷ்ண பரமாத்மா அந்த மயிலிறகை சூடிக்கொண்டு முதன் முதலாக காட்சி அளித்த திருத்தலம். அங்கே போய் நீங்கள் ஒரு முறையாச்சும் இந்த அபிஜித் நட்சத்திர காலத்தில் போய் நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே, ஒரு மங்கள நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. வாய்ப்பு இருக்குங்கிறவங்க ஒரு முறையாச்சும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தடவை கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம் தான் திருக்கண்ணனபுரம். அப்படி இப்போ நமக்கு வந்து அங்கே அது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போக முடியாதும்மா, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். அப்படி வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தி நான்கு நிமிஷம் முதல்ல இப்போ எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ஆறு நாற்பது மணிலேருந்து ஏழு நான்கு மணி வரைக்கும் உள்ள நேரம்.
இந்த இருபத்தி நான்கு நிமிஷத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணருடைய படம் இருந்ததுன்னா அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு ஏதாவது ஒரு பூக்கள், வாசனையான பூக்கள் நீங்கள் வச்சுட்டு துளசி இலைகள் கண்டிப்பாக நீங்கள் சமர்ப்பித்து வேண்டுதல் வைங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ண பகவானுக்கு பெருமாள், இப்போ கிருஷ்ண பகவானுடைய படம் இல்லாதவங்க பெருமாளுடைய படம் கண்டிப்பாக இருக்கும். அந்த பெருமாள் படத்துக்கு துளசி மாலை வைக்கலாம், இல்லாட்டி துளசி இலைகள் வைக்கலாம். இப்போ எங்ககிட்ட இந்த ரெண்டுமே இல்லைம்மா அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் போதுங்க. தீபத்தை மட்டும், அதாவது ஏற்றுகின்ற தீபம் நமக்கு நெய் தீபமாக இருந்தால் கொஞ்சம் விசேஷம். எப்பயுமே கிருஷ்ணனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது விசேஷம்னு சொல்லிட்டு, அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ச சுத்தமான நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அது விட்டும் நீங்கள் தீபங்கள் ஏற்றலாம். ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு ஸ்துதி இருக்குது. இந்த ஸ்துதியை வந்து மூன்று முறை நீங்கள் பாராயணம் பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதல் இருபத்தி நான்கு நிமிஷங்கள் நீங்கள் வைக்கணும். அதாவது இப்போ கடந்த முறை நம்ம ஒன்று சொல்லியிருப்போம், அந்த என்ன நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே வேண்டுதல் நீங்கள் இந்த மாதம் வைக்கணும். அந்த வேண்டுதல் உங்களுக்கு எப்பயுமே ஒரு ரெண்டு மூணு தடவை நம்மளுடைய வேண்டுதல்கள் இப்படி வைக்கிறதுக்குள்ளே நம்முடைய கர்மாக்களுடைய அடிப்படையில் சீக்கிரமாக நமக்கு நடத்துகிறோம். அப்படி வேண்டுதல் வைக்கிறப்ப பாசிட்டிவாக நினைங்க, நெகட்டிவ்ஸ் நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. எதிர்மறையாக மற்றவங்க ஒரு கெட்டு போகணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, ஏன்னா இது மாதிரியான சூக்ஷ்மமான நேரங்கள் வந்து கடவுளே நமக்கு கொடுத்த அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்படி இருக்கிறப்ப நமக்கு நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், நம்மளுடைய குடும்பத்தை எப்படி கொண்டு வரணும்னு தான் நம்ம பார்க்கணும். அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அது மாதிரி கெட்டு போகணும், நெகட்டிவ்ஸாக நினைக்கிறது, நடக்காது, நடக்காமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்லாம் அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் எதையுமே நினைக்காம இது கண்டிப்பாக எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக கிருஷ்ணர்கிட்ட அந்த இருபத்தி நான்கு நிமிஷமும் இது ஒரே வேண்டுதலை மட்டும் நீங்கள் வச்சு பாருங்கள். பகவான் கிருஷ்ணருடைய அருளாலும் இந்த நேரத்துடைய அருளாலும் கண்டிப்பாக நமக்கு வேண்டுதல்கள் எல்லாமே வேண்டியபடியே நிச்சயம் கிடைக்குங்க. இந்த அபிஜித் ஸ்துதி என்னன்னு கேட்டிங்கன்னா, அபஜித ஆகமாந்த தீர அபாஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இதை தீபம் ஏற்றிட்டு மூன்று முறை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. சுவாமிக்கு நிவேதனமாக கல்கண்டு, பழம் இல்லாட்டி வெறும் தண்ணி மட்டும் வச்சுட்டு அதில் ரெண்டு துளசி இலைகள் மட்டும் போட்டு நீங்கள் வேண்டினாலே போதும், கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நடக்கும். இப்போ எங்களால் பூஜை அறையில் போக முடியலமா, எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குது, இல்லை இந்த நேரத்தில் நாங்கள் வெளியில் இருக்கோம், அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து வெளியில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருபத்தி நான்கு நிமிஷம் மனசை நல்லா ஃபுல்லாக நம்ம மெடிடேஷன் பண்ணுற மாதிரி நெகட்டிவாக எதையுமே நினைக்காம நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நடக்குங்க.
இப்படி எளிமையான முறையில் நீங்கள் வேண்டினாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துக்கு என்றைக்குமே சந்தோஷம் கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கு இது உந்துதலாக ஒரு தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இருபத்தி நான்கு நிமிஷ நேரம்ங்கிறது அவ்வளோ ஒருத்தருடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. அதனால் இது மற்றவங்களும் பார்த்து பயனடையட்டும். அதனால் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.